வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம தொட்டியில் நல்லா வளர்ந்து பூக்கும் சாமந்தி செடிகளில் சில நேரத்தில் செடிகளின் பக்க கிளைகள் ஒவ்வொன்றா வாட ஆரம்பிக்கும். இல்லைன்னா இது பட்டும் போயிடும். இப்படிப்பட்ட செடிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை நாம் உடனே சரி செய்யலைன்னா செடி முழுவதுமாக நம்ம இழக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இதை நம்ம உடனே சரி செய்யணும். செடிகள் இந்த மாதிரி ஆகிறதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. ஒன்று பூஞ்சை நோய் தாக்குதல், ரெண்டாவது வேர்ப்புழு தாக்குதல், மூணாவது தொட்டி மண்ணில் ஏற்படும் சத்து குறைபாடு. இந்த சாமந்தி செடி நல்லா பூத்துக்கிட்டு இருந்தது. ஆனால் 2 வாரமாக இதோட வளர்ச்சி குறைஞ்ச மாதிரியே தெரியுது. செடியோட பக்க கிளைகள் 2 லேசாக வாட ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து 4-5 கிளைகளும் காய ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி சரி செய்கிறது, மீண்டும் பெரிய செடியாக இதை தளிர்க்க வைப்பது எப்படி என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல செடியோட பக்க கிளைகள் வாடா என்ன காரணம்னு பார்க்கணும். சாமந்தி செடிகள் இந்த மாதிரியாக 3 காரணங்கள் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். முதல் காரணம் பூஞ்சை நோய். இந்த நோய் தாக்குதல் இருந்தால் செடி முழுவதும் இதோட இலைகள் வெளிரி பட்டு போயிடும். இந்த மாதிரி செடியின் நடுப்பகுதி செழிப்பாகவும் பச்சையும் நிறைந்ததாகவும் அது இருக்காது. அடுத்ததாக அதிகப்படியான தண்ணீர் மற்றும் வேர்ப்புழு தாக்குதல். சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும் தொட்டி மண்ணில் ஈரப்பதம் இருக்கணுமே தவிர தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. இந்த செடிக்கு வேர்ப்புழு தாக்குதல் இருந்தால் செடிகள் முழுவதுமே பாதிக்கப்பட்டு செடி வாடி போயிடும். ஆனால் இந்த சாமந்தி செடியில் செடியை சுற்றி உள்ள கிளைகள் ஒவ்வொன்றா வாடுதே தவிர அதோட தாய் செடி நல்லா தான் இருக்குது. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் மண்ணில் சத்துக்களும் ஈரப்பதமும் மட்டும்தான் இதுக்கு தேவைப்படுது. தொட்டி மண்ணில் சத்துக்கள் குறைய என்ன காரணம்னு பார்க்கலாம். தொட்டி மண்ணில் சத்துக்கள் குறைய பல காரணம் இருக்குது. நீண்ட நாட்களுக்கு அதுக்கு உரம் கொடுக்காமல் இருக்கிறதும், தொட்டியில் மற்ற செடிகளை வளர விடுவது, களை செடி போன்ற மற்ற செடிகளை எடுக்காம விட்டுறதும், அதிகப்படியான நீர் மற்றும் மழைக்காலங்களில் தொட்டியில் தேங்கிய நீர் ட்ரைன் ஹோல் வழியாக வெளியேறும்போது தொட்டி மண்ணில் உள்ள சத்துக்களும் நீரோடு சேர்ந்து வெளியேறிடும். இதனால் தொட்டி மண்ணில் சத்து குறைபாடு ஏற்படுது.
அதனால் இந்த இரண்டு குறைகளையும் சரி செய்து செடியை எப்படி வளர்க்கறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு 3 பொருட்கள் தேவைப்படுது. ஒன்று மக்கிய தொழு உரம், ரெண்டாவது செம்மண், மூணாவதாக ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டு. முதல்ல நம்ம செடி வச்சிருக்க தொட்டியின் அளவை பொறுத்து ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மக்கிய தொழு உரம் எடுத்துக்கணும். தொழு உரத்தை பொறுத்த வரைக்கும் கையில் எடுத்தால் இந்த மாதிரி ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் மக்கிய தொழு உரம். இப்போ செம்மண்ணையும் மக்கிய தொழு உரத்தையும் 1:1 அப்படின்ற ரேஷியோவில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டை சேர்த்துக்கணும். இதையும் இந்த மண்கலவையோடு சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக சாமந்தி செடிகளை சுற்றி வளர்ந்துள்ள செடிகளை அப்புறப்படுத்தணும். பாருங்கள், இந்த தொட்டியில் எவ்வளோ பெரிய வாடாமல்லி செடி வளர்ந்துருக்கு. இந்த செடி அதிகப்படியான சத்துக்களை இந்த தொட்டி மண்ணில் இருந்து எடுத்து வளர்ந்துருக்கும். இதுவும் நம்ம சாமந்தி செடி வளர்ச்சிக்கு ஒரு தடையாக தான் இருந்திருக்கும். அடுத்ததாக செடிகளை சுற்றியுள்ள காய்ந்த கிளைகளை ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த கிளைகளை கட் பண்ணி எடுக்கிற கட்டர் துரு பிடிக்காததாகவும் கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்யப்பட்டதாகவும் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நோய் பாதிக்கப்பட்ட ஃபங்கஸ் அட்டாக்கான செடியை கட் பண்ணிட்டு அதே கட்டரை நம்ம கழுவாமல் வச்சுருந்தோம்னா அதை இந்த செடிகளுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த கட்டரில் உள்ள ஃபங்கஸ் இந்த செடிகளை பாதிக்கலாம். இந்த செடிக்கும் அதனால் அந்த நோய் பரவ வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பவுமே நம்ம கட்டரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஸ்டெரிலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தான் உபயோகிக்கணும். இப்போ இந்த செடிகளை சுற்றியுள்ள காய்ந்த கிளைகளை ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுக்கலாம். அடுத்ததாக செடிகளை சுற்றி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் செடிகளை சுற்றி ஒரு 10 சென்டிமீட்டர் விட்டுட்டு, செடியோட நடுப்பகுதியிலிருந்து 10 சென்டிமீட்டர் விட்டுட்டு மண்ணை ஒரு 3 இன்ச்சு ஆழத்துக்கு கிளறி அதோட நடுவில் இந்த செடிகளை சுற்றி போட்டு விடணும். அந்த 3 இன்ச்சு ஆழத்துக்கு எடுக்கிறவங்க அந்த மண்ணை செடிகளை சுற்றி அடைச்சி விட்டுடணும். இப்போ பாருங்கள், செடிகளை சுற்றி அந்த காய்ந்த கிளைகளை அகற்றி அந்த மண்ணையும் கிளறி நம்ம செடியை சுற்றி ஒரு குழி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த செம்மண், தொழு உரம், மக்கிய தொழு உரம், அந்த எப்சம் சால்ட்டு போட்டு மூணுத்தையும் அதை வந்து இந்த குழியில் நிரப்பணும். நிரப்பிட்டு அது மேலே கொஞ்சம் மண்ணை தூவிட்டு தண்ணி விடலாம்.
இந்த மண் கலவையில் நாம் செம்மண் சேர்க்கிறதுனால செம்மண்ணில் உள்ள பல நுண்ணுயிர் சத்துக்கள் செடிகளுக்கு கிடைக்கும். மேலும் செம்மண்ணில் தண்ணி தேங்காது. அதே சமயம் ஈரமும் மண்ணில் பாதுகாக்கப்படும். எப்சம் சால்ட் என்று சொல்லக்கூடிய மெக்னீசியம் சல்ஃபேட்டை இந்த மண் கலவையில் சேர்க்கிறதுனால செடிகளோட இலைகள் பசுமையோட ஆரோக்கியமாக செழித்து வளரும். இப்போ ஒரு ஜக்கு தண்ணி விட்டுடலாம்.
இந்த செடிக்கு செம்மண் உரம் கலந்து வச்சு இப்போ நமக்கு 10 நாட்கள் ஆகுது. இப்போ பாருங்க, செடியை சுற்றி பக்க கிளைகள் வேர்லேருந்து உருவாகி வளர்ந்து வருது. புதிய கிளைகள் தளிர் விடும் போதே இதோட இலைகள் பாருங்க எவ்வளோ ஆரோக்கியமாக நல்ல பசுமையுடன் இருக்கு. 1.5 மாதத்துக்கு அப்புறம் இந்த செடியை வளர்ச்சியை பாருங்க, எப்படி அதிகப்படியான கிளைகளோட இது வளர்ந்துருக்குன்ட்டு. இதில் 1-2 மொட்டுக்களும் உருவாகி இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது 3 மாதத்துக்கான சாமந்தி செடியோட வளர்ச்சி. இதில் ஏராளமான மொட்டுக்களும் வந்திருக்கு.
செடியை சுற்றி ஒரு ஒரு கிளையாக காயும் போதே நம்ம செடிகளோட வளர்ச்சி குறையும் போதும் தகுந்த நேரத்தில் நாம் எடுத்த சரியான தீர்வால் செடிகள் அடர்ந்து வளர்ந்து நூற்றுக்கணக்கான பூக்களையும் பூக்குது. செடிகளின் வளர்ச்சி பாதிக்கப்படும் போது அதற்கான சரியான காரணத்தை கண்டுபிடிச்சு அதற்கான தீர்வு நாம் செய்யும் போது நமது செடிகள் மீண்டும் புத்துணர்வு பெற்று அதிக அளவு பூக்களும் பூத்து நமக்கு நன்மை அளிக்குது. அதே சமயம் காய்ந்த செடியை தளிர்க்க வைத்து அந்த செடிகள் பூத்து குலுங்குவதை பார்க்கும்போது நமக்கு மன நிறைவும் ஏற்படுது. நீங்களும் உங்கள் தோட்டத்து செடிகளை தினமும் கண்காணித்து செடிகளில் காணப்படும் பிரச்சனைக்கு சரியான முறையில் தீர்வு கண்டா செடிகள் மீண்டும் அதிகப்படியான பூக்களையும் காய்களையும் நமக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.